Hello friends, welcome to ithuungalsamayal. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபிங்க. எப்பயுமே ஒரே மாதிரி நம்ம காயை செய்யாமல் இந்த மாதிரி சீனி அவரைக்காவை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கிட்ஸுக்கு கூட ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரே மாதிரி தேங்காயை புதுத்து அப்படியே செய்யாமல் பொரியல் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போயிட்டு சட்டன் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எந்த சைஸில் வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீள நீளமாக குட்டி குட்டியான்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த அளவுக்கு 1 இன்ச் அளவுக்கு இருக்கிற மாதிரி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். தண்ணி நிறையா சேர்த்துட்டோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு சத்து எல்லாமே போயிடும். ஒரு அரை டம்ளர் மட்டும் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு லைட்டாக கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்து ஒரு விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போது அரைக்கிறதுக்கு மசாலா எல்லாமே ரெடி பண்ணிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு நிலக்கடலை இருக்கு இல்லையா, வறுத்தது, அது நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்ல டேஸ்ட் கொடுக்கும், காயோடு நல்லா சேர்ந்து வரும், அதுக்காக தான். அதுக்கப்புறம் தேங்காய் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப காரமாக வேணும்னா நீங்கள் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 வத்தல் சேர்த்துருக்கிறேன். இதை தண்ணி எதுவுமே சேர்க்காம ட்ரையான பவுடர் மாதிரி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக இதில் கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி உடைச்ச உளுத்தம்பருப்பு இருக்கு இல்லையா தாளிப்புக்கு, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை மணத்துக்காக நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் நம்ம சேர்த்துக்கிற போகிறோம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நம்ம அரைச்சி போடுற எல்லாமே சேர்த்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வந்து வேக வச்சு எடுத்துருக்குறோம் இல்லையா, ஒரு விசில் வச்சு, இப்போ அதை சேர்த்துடலாம். தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து செஞ்சால் தான் சத்து எல்லாமே கிடைக்கும். இப்போ இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்ததுனால நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம தாளிப்புக்கெலாம் மிளகாய் வத்தல் எதுவுமே நம்ம சேர்க்கலை, நம்ம அரைச்சிட்டதுனால தாளிப்புக்கு நான் சேர்க்கலை. இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அந்த மிக்ஸை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா அதை பிரட்டி விடுங்க. இப்போ உப்பு கம்மியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உப்பு கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா ஸ்பைஸியாக வச்சு ஒரு மோர் சாதத்துக்கு சாப்பிட கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை இந்த மாதிரி காரம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு நீங்கள் சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கிட்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிக்கும். வெறுமனே நீங்கள் தேங்காய் மட்டும் சேர்க்காம இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா வந்து பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு பாருங்களேன், ஒன்றோட ஒன்று நம்ம சேர்த்த மசாலா எல்லாம் காயோட வந்து பின்னிட்டு இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்பொழுது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் கிட்ஸுக்கு செஞ்சு கொடுங்க, எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிக்கும். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.